ஏழை எளிய பிள்ளைகள் படிக்கணும்னு நாம கல்லூரிகளை திறந்தா கோயில் நிதியில எதுக்கு கல்லூரி திறக்கிறீங்க அப்படின்னு ஒருத்தர் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கார். நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறநிலைத்துறை நிதியை எடுத்து குழந்தைங்களுடைய கல்விக்கு பயன்படுத்தக்கூடாது, இது எப்படி நியாயம் அப்படின்னு கேட்கிறார். இதை எடுத்து அவங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாங்க. ஆனா கோர்ட் என்ன சொல்லி தெரியுமா? அறநிலைத்துறையுடைய பணம் மக்களுக்கு தான் சொந்தம், அது கல்விக்கு உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு அலோவ் பண்ணிட்டாங்க. எனக்கு இப்ப என்ன சந்தேகம்னா, இன்னைக்கு அறநிலைத்துறையின் சார்பாக இவ்வளவு திருமணங்கள் நடக்குது, இதற்கும் அவர் கோச்சிக்கிட்டாலும் கோச்சிப்பார், அது எப்படி அறநிலைத்துறை பணத்தை எடுத்து நீங்க மணமக்களுக்கு திருமணம் நடத்துவீங்க அப்படின்னு அவர் கோச்சிக்கிட்டாலும் கோச்சிப்பாரு. இன்னைக்கு கேள்வி எழுப்பினாலும் எழுப்புவாரு. அப்படிப்பட்ட நிலைமையில தான் இன்னைக்கு எதிர்கட்சிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதே அறநிலைத்துறையின் சார்பாக 40 இணையர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கின்ற அந்த வாய்ப்பை கொடுத்தார். இப்போ மீண்டும் அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். கடந்த மே மாதம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டார். இந்த ஓராண்டில் மட்டும் அறநிலையத்துறையின் சார்பாக 1000 இணையர்களுக்கு திருமணங்களை நடத்தி வைக்க வேண்டும் என்பதுதான் அந்த இலக்கு. அதன்படி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஜூலை மாதம் 775 இணையர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைத்தார். இன்றைக்கு இங்கு மட்டும் தமிழ்நாடு முழுவதும் நடத்தி வைக்கப்படுகின்ற திருமணங்கள் மூலமாக அந்த டார்கெட்டை அவர் அச்சீவ் செய்துவிட்டார். 1000 திருமணங்களை அறநிலையத்துறையின் சார்பாக இந்த வருடம் நடத்தி முடித்து விட்டார். எனக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த இணையர்களிடம் பேசிக் கொண்டிருந்தேன். மணமகனுடைய பெயர் அஸ்வின். அஸ்வின் தானே? சந்தோஷா? சந்தோஷ். மணமகள் பேர் லக்ஷ்மியா? லக்ஷ்மி. சந்தோஷ் கிட்ட கேட்டேன், எப்படிப்பா தெரியும் அப்படின்னு. நினைச்சேன் காதல் திருமணம் தான் அப்படின்னு சொன்னாரு. எப்படிப்பா பழக்கம் அப்படின்னு. ஒரு வருஷமா ஒரே இடத்துல வேலை பார்க்குறோன்னே. சரி, வேலை பார்க்குறியோ இல்லையோ, இந்த வேலையை கரெக்டாக பார்த்துருக்க, மிகுந்த மகிழ்ச்சி. ஏன்னா காதல் திருமணத்தில் இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் எனக்கு தெரியும். எனக்கும் காதல் திருமணம் தான். முதல்ல பொண்ணு ஒத்துக்கணும், அதுக்கு நிறைய கஷ்டப்படணும். அப்புறம் பொண்ணுடைய அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டாங்க, அவங்கள சமாதானப்படுத்தணும். சரி, பொண்ணு ஒத்துக்கிட்டு மாமனார் மாமியாரும் ஒத்துக்கிறதுக்கப்புறம் இந்த பொண்ணோட மாமா சித்தப்பா புதுசு புதுசாக கிளம்பி வருவாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்து விடுவாங்க. கடைசியில் அவங்க சம்மதத்தை வாங்கினதுக்கப்புறம் கடைசியில் பொண்ணு முடியாது அப்படின்னு சொல்லும். இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள்லாம் சமாளித்து இன்றைக்கு இந்த அஸ்வின் சந்தோஷ் பேரை தப்பி தப்பாக சொல்கிறேன்னா, அந்த பையன்கிட்ட பொண்ணு என்னம்மா படிச்சிருக்குன்னா திரு திரு முழிச்சான். நான் சொன்னேன், நீ வேலை பார்த்தியே, அந்த பொண்ணு என்ன படிச்சிருக்குன்னு கேட்டியா அப்படின்னு. இல்லைண்ணே பதட்டத்தில் மறந்துட்டேன் அப்படின்னா. இனிமேலும் இந்த தம்பதியை போல வந்திருக்கக்கூடிய பல தம்பதிகள் காதல் திருமணம்னு நினைக்கிறேன். யார் யார் காதல் திருமணம் கை தூக்குங்க.
இது அறநிலையத்துறையா இல்லை அன்பு நிலையத்துறையான்னு தெரியல, அவ்வளவு காதல் திருமணங்களை அந்த சேகர்பாபு அவர்கள் நடத்திட்டு இருக்காங்க. இந்த இளைஞர்கள் பார்க்கும்போது மிகுந்த மகிழ்ச்சி. எல்லாருமே நல்லா படிச்சிருக்கிறாங்க, அது மிகுந்த கூடுதல் மகிழ்ச்சி. ஒரு 50-60 வருடங்களுக்கு முன்பு இதெல்லாம் சாத்தியம் இல்லை. மணமக்களை நான் கேட்டுக்கொள்ளணும், உங்களுடைய அப்பா அம்மா உங்களுடைய தாத்தா பாட்டியுடைய திருமண பத்திரிகைகள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க பேருக்கு பின்னாடி அவங்க வாங்கின படித்த பட்டம் பேர் இருக்காது, அவங்களுடைய சமுதாய பேர், அவங்களுடைய சாதி பேர் தான் இருந்திருக்கும். அதுதான் தமிழ்நாட்டு இப்போ சமீபத்தில் நடக்கிற திருமணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சாதி பேர் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கிறது இல்லை. அந்த மணமகனோ மணமகளோ படித்து வாங்கின, கஷ்டப்பட்டு படித்து வாங்கின அந்த பட்ட பெயர் போட்டுக்கிறாங்க. இந்த பெருமை இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் இருக்கு. இதற்கு காரணம் நம்முடைய திராவிட இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும் முத்தமிழர் கலைஞர் அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவங்க நடத்திய பல்வேறு போராட்டங்கள் காரணமாக தான் இத்தனை சீர்திருத்தங்களும் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறது. குறிப்பாக இன்னைக்கு நிறைய மகளிர் வந்திருக்கீங்க. மகளிருக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திட்டு வர்றார். சிலவற்றை மட்டும் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். முக்கியமாக மகளிர் விடியல் பயண திட்டம் கையெழுத்திட்டார் நம்முடைய முதலமைச்சர். பொறுப்பேற்ற முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த விடியல் பயண திட்டம். இந்த விடியல் பயண திட்டத்தின் மூலமா இந்த 4.5 வருஷத்துல எத்தனை மகளிர் எத்தனை முறை நம்ம பயணம் பண்ணியிருக்கீங்க? கிட்டத்தட்ட 780 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. இது நான் நகைச்சுவைக்காக சொல்லல, ஒரு திட்டத்தை எப்படி அழகா பயன்படுத்தணும்னு மகளிர்கிட்ட தான் நம்ம கேட்டு கத்துக்கணும். அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. ஒவ்வொரு மகளிரும் இந்த திட்டத்தின் மூலம் மாசம் மாசம் 1000 ரூபாய் சேமிக்கிறாங்க. அதே மாதிரி முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் ஒவ்வொரு நாளும் 22 லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்று வராங்க. சமீபத்தில் இந்த திட்டத்தை விரிவாக்கம் செய்வதற்காக பஞ்சாப் மாநிலத்துடைய முதலமைச்சர் சென்னைக்கு வந்திருந்தார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அந்த குழந்தைங்களிடம் பேசிட்டு பஞ்சாப் முதலமைச்சர் பேசும்போது குறிப்பிட்டு சொன்னார், முதலமைச்சர் அவர்களே உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், இது ஒரு சிறப்பான திட்டம், விரைவில் இந்த திட்டத்தை நான் என்னுடைய மாநிலம் பஞ்சாபில் இந்த திட்டத்தை நான் அறிமுகப்படுத்துறேன் அப்படின்னு பஞ்சாப் மாநில முதலமைச்சர், அவரும் கூட்டணி கட்சி தலைவர் கிடையாது. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. இதுக்கு தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு மற்ற அரசுகளுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக, அனைத்து முதலமைச்சர்களுக்கும் எக்ஸாம்பிளாக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதே மாதிரி பெண்கள் குழந்தைங்க படிக்கணும், ஸ்கூலுக்கு வந்து படிக்கணும். ஸ்கூலுக்கு வந்து படித்தா பத்தாது, ஸ்கூல் முடிச்சு காலேஜ் போய் சேரணும், உயர்கல்வி படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம். அதாவது அரசு பள்ளியில் படித்து எந்த காலேஜில் போய் என்ன கோர்ஸ் சேர்ந்தாலும், அது தனியார் கல்லூரியாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மாணவனுக்கும் மாணவிக்கும் மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை அந்த பெண்களுடைய, அந்த மாணவர்களுடைய மாணவிகளுடைய வங்கி கணக்கிலேயே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுக்கிறார்.